عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شأنئك هو الأبتر. وقال نبينا عليه الصلاة والسلام: فإنه يغفر لك عند أول قطرة تقطر من دمها كل ذنب عملته، أو كما قال عليهم الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபீன்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. அழகிய இந்த தியாக திருநாளில் ஒன்று கூடி ஈது பெருநாளின் தொழுகையில் ஈதுல் அல்ஹா தியாக குர்பானியை நிறைவு செய்யவும் காத்து கொண்டிருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. இந்த நன்னாளில் அல்லாஹு எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் உரித்தாக்குவானாக. ஒவ்வொரு வருடமும் இது போன்ற குதூகலத்தையே அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹுவின் பேரருளால் ஈது பெருநாளில் ஒன்று கூடியிருக்கிறோம். எல்லா நாட்களை போன்று இந்த நாட்கள் அல்ல என்பதை ஹதீஸ் நமக்கு உணர்த்துவதை போல் NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எந்த நாளும் ஐயாமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய அறுத்து பலியிட தயாராக இருக்கிற குர்பானியினுடைய பிராணிகள் இந்த நன்னாளை போன்று எந்த நாளும் சிறப்பான நாள் அல்ல என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஒவ்வொரு வருடமும் பெருநாளின் பொழுது ஒரு சிந்தனையை பகிர்வோம். இந்த வருடம் மிக முக்கியமாக அது போன்ற ஒரு சிந்தனையோடு மகிழ்வோடு இன்ஷா அல்லாஹ் இறைவனிடம் தொழுது கையேந்துவோம். பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் நம்மளுடைய தந்தை நம்மளுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் வைத்து இறைவன் நடத்தாட்டிய ஒரு களம், மிக முக்கியமான களம் அது. ஹஜ்ஜிக்கு சென்றவர்களுக்கு தெரியும், உம்ராவிற்கு சென்றவர்களுக்கும் தெரியும். அல்லாஹ் எல்லோருக்கும் அதை நசீபாக்கி தருவானாக. மினா என்கின்ற இடத்திலே ஒரு கல்லில் வைத்து நீண்ட நெடிய பயணத்திற்கு பின்னால் தந்தையிடம் கேட்கிறார்கள் தகப்பனார் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில், எனக்கு ஒரு கனவு மீண்டும் மீண்டும் வருகிறது. அந்த கனவிலே எனக்கு அல்லாஹ் உன்னை அறுத்து பலியிடுவதற்கு ஏவுகிறான் என்று சொல்கிறார்கள். கொஞ்சம் கூட யோசிக்கல சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், அப்பா நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்கள் என்று சொல்லல. இஃஅல் மா தஃஅல், அரபி வாசகத்தை கவனிக்கணும். குர்ஆன் சொல்லுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாங்கள் கண்ட கனவை மகனிடம் பகிர்கிறார். மகன் சொல்கிற வார்த்தை இந்த வார்த்தை, இஃஅல் மா துஅமர், வாப்பா அத்தா, உங்களுக்கு அல்லாஹ் எதை கட்டளையிட்டானோ அதை உடனே நிறைவேற்றி விடுங்கள் என்று சொல்கிறார். சொல்வது அறுத்து பலியிட வேண்டும் என்று சொல்ல கடமையாக்கப்பட்டுள்ள பாலகன் சொல்கிற வார்த்தை எது கட்டளையோ அதை நிறைவேற்றுங்கள். உடனே கல்லுக்கு மேல் வைத்து, உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஒரு பெரிய மரங்களை போன்று மரத்தை போன்று உள்ள அந்த வடிவம் கொண்டுள்ள பாறையின் மீது சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வைக்கிறார்கள். ஒரு பிரபலியமான சம்பவம், குர்ஆன் விவரிக்கிற சம்பவம், எல்லோருக்கும் தெரிந்த சம்பவம். சுருக்கமாக இதிலே நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ன என்பதை விளங்க வேண்டும். ஜமராத்தே கபீர், முதல் ஜமராத் ஒண்ணு இருக்கும். ஹஜ்ஜிக்கு போறவங்களுக்கு அந்த மினாவில போன இது கல் அடிப்பாங்க இல்லையா, ஏழு கல்லு. அதுல ரெண்டாவது கல்லு, மூணாவது கல், அந்தந்த இடத்துல இருந்துதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஷைத்தான் இடையூறு கொடுத்தான். அல்லாஹ் கட்டளையிட்டதை நீ செய்ய போறியா? அல்லாஹ் கட்டளையிட்டதை செய்ய போறியா? நீண்ட நாளுக்கு பின்னால் உனக்கு கிடைச்ச பிள்ளையப்பா நீ செய்ய வேண்டாம் என்று சொல்லுகிறார். கல்லை எடுத்து அடிக்கிறார்கள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மீண்டும் வருகிறார் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம், நீ பெற்ற பிள்ளை இன்னும் நீ அந்த தாய்க்கு கூட சொல்லவில்லை, இதுக்கெல்லாம் நீ என்ன பதில் சொல்ல போகிறாய்? கெடுக்கிறான் ஷைத்தான். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கல்லெடுத்து அறுக்கிறார்கள். சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடம் வந்து இடையூறு செய்கிறான், கல்லெடுத்து அடைக்கிறார்கள். அடித்த மூன்று கல்லடியும் இன்றும் ஹாஜிகள் ஹஜ்ஜுடைய அமல்களில் மினாவிற்கு சென்றதற்கு பின்னால் கல்லடிக்கக்கூடிய ஜமராத்துகளை நீங்கள் பார்ப்பீர்கள். இதற்கெல்லாம் பிறகு ஓங்கி வெட்டப்படும் பொழுது கற்றி எட்டவில்லை. அறுபடாத ஒரு உடம்பாக அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் உடம்பு மாறுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள், யா அல்லாஹ், என்ன உன்னுடைய தன்மை? இதே இப்ராஹிமுக்கு நெருப்பை நீ ஏற்படும் பொழுது நெருப்பை குளிராக மாற்றி சலாமாக மாற்றினாய். இன்று இதே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய மகனுக்கு கழுத்து அறுப்பதற்கு தயாராக இருக்கிறது, கத்தியும் தயாராக இருக்கிறது, தூக்கி போட்டால் பாறையே பிளக்கிறது. ஆனால் இங்கு அறுபடவில்லையே யா அல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறார். யார் சொன்னா? சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். மீண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறுக்கிறார்கள், வரவில்லை. அல்லாஹ் சொர்க்கத்தில் இருந்து ஒரு ஆட்டை இறக்கி பலியிடுமாறு உத்தரவிடுகிறான், கட்டளையிடுகிறான். இப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறார்கள். சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எழுந்து அந்த ஆட்டை பலியிடும் பொழுது அதே கத்தி அந்த ஆட்டை பலியிடுகிறது. சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள் அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது ஓதப்பட்ட தக்பீர் தான் கியாமத்து நாள் வரைக்கும் இன்றும் நாம் ஓதிக்கொண்டே இருக்கிறோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். பெருமக்களே, ஏன் தக்பீர் ஓதுகிறோம்? எதற்காக ஓதுகிறோம்? தக்பீர் ஓத வேண்டும் என்பது மிக முக்கியமான இந்த நாட்களில் எல்லாம் கடமையாக்கப்படுகிறதே. தக்பீர் ஓதுவது சிறப்பான அமல்களாக ஏன் தக்பீர் ஓதுகிறோம்? ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அல்லாஹ் அக்பர் என்று அவனுக்கு சொல்லப்படுகிறது. இறைவன் தன் திருமறையிலும் ஹதீஸிலும் என்னிடம் நெருக்கமானவர்கள் யார் என்றால் அல்லாஹ் அக்பர் என்று வாழ்நாளில் அதிகம் சொன்னவர் என்னிடம் நெருக்கமானவர்கள் என்று குர்ஆன் சான்று பகர்கிறது. அரஃபா என்றாலே ஹஜ்ஜி தான், ஹஜ்ஜி என்றாலே அரஃபா தான். அரஃபாவிலே நிற்பவர்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வார்கள். அங்கு சொல்லக்கூடிய அமல்கள் மிக முக்கியமான அமல். ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை அதான் தொழுகையிலே அல்லாஹ் அக்பர் என்று சொல்கிறோம். தொழுகையிலே முடித்து காமத்திற்கு அல்லாஹ் அக்பர் என்று சொல்கிறோம். தொழுகைக்கு வந்த பிறகு ஒருவன் தக்பீர் கட்டும் பொழுதும் அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறோம். அல்லாஹு அக்பர். ஒருவன் படி ஏறும் பொழுதும் அல்லாஹு அக்பர். இதோ நாம் நிறைவேற்றிருக்கிற குர்பானியின் பொழுதும் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர். எங்கெல்லாம் இறைவனுடைய நெருக்கமான அமல்கள் நடைபெறுகிறதோ, எங்கெல்லாம் இறைவனோடு சேர்ந்து அமல் செய்யும் அமல்கள் நடைபெறுகிறதோ, அங்கெல்லாம் அல்லாஹ்வை நாம் அழைக்கும் வார்த்தை என்ன வார்த்தை? சத்தமிட்டு சொல்லுங்களேன், அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை. பெருமக்களே, அக்பர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சொன்னார்கள், யா ஃபாத்திமா கூமி இலா உல்ஹியதிகி, ஃபாத்திமா வா, உனக்காக தயார் இருக்கும் இந்த உல்ஹியா கிட்ட வா என்று அழைத்தார்கள். ஃபஷ்ஹதிஹா, இது உனக்கு சாட்சி பகிரும் என்று சொன்னார்கள். வந்தார்கள் சையதனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வா, ஃபஇன்னஹு யக்ஃபிரு லகி இன்த அவ்வல் கத்ரத்தின் துக்தரு மின் தமிஹா. ஃபாத்திமா, ஒரு செய்தி தெரியுமா? இதிலிருந்து விழும் ஒரு முதல் துளி ரத்தம் இருக்கிறது, அவ்வளவு குத்ரா, முதல் துளி ரத்தம் இந்த பூமியில் விழும் பொழுது குல்லு தம்பின் அமில்தா, நீ செய்த எல்லா பாவங்களையும் அந்த ஒரு ரத்தத்தில் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் கருணையாளன், அல்லாஹ் இரக்கமுடையவன். ஒரு ரத்த துளியில் நாம் இறைவனுக்காக பலியிடுகிற அந்த அல்லாஹ் அக்பர் சொல்லின் மூலமாக பலியிடுகிற முதல் ரத்த துளி நம்முடைய மொத்த பாவங்களையும் மன்னிக்கப்படுகிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், ஃபாத்திமா நீங்கள் ஓதுங்கள், இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹ் ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து, நான் இதற்காகத்தான் கட்டளை செய்யப்பட்டுள்ளேன். உமிர்து, சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வ பிதாலிக உமிர்து அனா மினல் முஸ்லிமீன் என்று சொல்லி அழுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் ஃபாத்திமா அம்மா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், ஹாதா லீ வ லி அஹ்லி பைத்தி, முதல் துளி ரத்தம் பூமியில் விழுந்தவுடன் ஒட்டுமொத்த பாவங்களும் மன்னிக்கிற இந்த நசீபை யா ரசூலல்லாஹ் உங்களுக்கும் நமது குடும்பத்தார்களுக்கு மட்டுமா, நபியின் குடும்பத்தார்களுக்கு மட்டுமா என்று கேட்டார்கள். ஃபாத்திமா கேட்காவிட்டால் நமக்கு இந்த நசீப் கிடைத்திருக்குமோ என்னவோ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல் லிகுல்லி முஸ்லிமின் ஆமா, ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் இதை வைத்திருக்கிறான். அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ். நம்முடைய குர்பானிகளை கபூல் செய்வானா? பெருமக்களே, ஒற்றை வார்த்தை, நீங்கள் கட்டளையிடப்பட்டதை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொன்னார்கள் இஸ்மாயில். இன்று அந்த கட்டளைக்காக நாம் குர்பானிக்காக ஆடு பிடிக்க செல்கிறோம், மாடு பிடிக்க செல்கிறோம். கத்திகளையும் அதை அறுப்பதற்கான ஆளுக்காகவும் எப்படி துஆ வேண்ட வேண்டும் என்று நாம் எல்லோரும் செய்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளையும் இதே கட்டளை தான் ஃபர்லு தொழுகைக்கு நமக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. இதே கட்டளை தான் ஃபர்லு தொழுகைக்கு அழைக்கப்படுகிறது. இதே அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலா பள்ளியை கடந்து செல்கிறோம், பள்ளிவாசல்களை கடந்து செல்கிறோம், மஸ்ஜிதுகளை கடந்து செல்கிறோம். காதிலே பாங்கு விழுகிறது. இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்ற நாம் தாமதிக்கிறோம். அங்கு உயிரை பலியிடுவதற்கு கட்டளை சரி என்று ஒப்புக்கொள்கிறார்கள். இங்கு வெறும் தொழுகவா, எனக்கு தக்பீர் சொல்லவா, ஐவேளை வா என்ற கட்டளை மட்டும்தான். ஆனால் அதற்கு கூட நாம் தகுதியாக இல்லாமல் இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, வெறும் கட்டளை என்பது குர்பானியில் மட்டுமல்ல, இதையெல்லாம் தாண்டிய கட்டளை என்பது ஃபர்லாக இருக்கிற ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகையும் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி வளங்கள். இறைவன் கட்டளை, எழுந்து தொழு என்று சொல்லுங்கள். மனைவிக்கு சொல்லுங்கள், வீட்டின் பெண்களுக்கு சொல்லுங்கள், சகோதரர்களுக்கு சொல்லுங்கள், பெரியவர்களுக்கு சொல்லுங்கள், வீட்டில் இருக்கும் சக உறுப்பினர்களுக்கு சொல்லுங்கள். கட்டளை எதுவோ அதை நிறைவேற்று என்று சொல்லுங்கள். இப்படி சொன்னால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், சலாமுன் அலா இப்ராஹிம். இப்ராஹிம் மீது அல்லாஹ் சலாமை கொடுத்து விட்டான், அவன் குடும்பத்தின் மீது சலாம் கொடுத்து விட்டான். அதற்கு பின்னால் துன்யாவில் நமக்கு ஒன்றுமே தேவையில்லை பெருமக்களே. மறுமையினுடைய எல்லா நன்மைகளும் பெற்றவர்களாக நம்மளுடைய மௌத்திற்கு பின்னால் நாம் எழுப்பப்படுவோம். உலகத்திலும் அல்லாஹ் அந்த கூலியை வழங்குகிறான், மறுமையிலும் தருகிறான். இந்த அழகிய திருநாளில் உடன்படிக்கை எடுத்துக்கொள்வோம். அழகிய பெருநாளில், தியாக திருநாளில் இனி நான் ஒரு தியாகம் செய்கிறேன். எந்த தியாகத்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் செய்தார்களோ, தன் தந்தையிடம் கட்டளையிடப்பட்டதை நிறைவேற்றுங்கள் என்று துணிந்து உயிரையும் பொருட்படுத்தாமல் சொன்னார்களோ, என் வேலையை இனி நான் பொருட்படுத்த மாட்டேன், என்னுடைய பணத்தை நான் பொருட்படுத்த மாட்டேன், என் வியாபாரத்தை பொருட்படுத்த மாட்டேன், என் உறவுகள் என் குடும்பத்தை பொருட்பட மாட்டேன். இனியும் நான் ஒன்று உடன்படிக்கை செய்கிறேன், இறைவா உன் கட்டளையாகிய ஃபர்லு தொழுகையை நான் இனிமேல் நிறைவேற்றுவேன் என்ற உடன்படிக்கையோடு அன்பு கூர்ந்த சகோதர சகோதரிகள், பெரியவர்கள், இந்த பள்ளியில் கேட்கின்ற துஆவை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அந்த உடன்படிக்கையோடு இந்த தியாக திருநாளில் சந்தோஷத்தோடும் மகிழ்வோடும் உறவுகளோடு நீங்கள் நட்பு பாராட்டுங்கள். அல்லாஹ் நோயற்ற வாழ்வை உங்களுக்கு தந்தருள் புரிவானாக. குறையற்ற செல்வத்தை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. பரக்கத்தான நன்மையான காரியங்களில் ஒன்று சேர்ந்து அல்லாஹ் மருத்துவமனை வாடகையை விட்டும் மருத்துவமனையின் செலவை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து தருவானாக. ஆஹிரு தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.